ஜெய் போல் பிருந்தாவன் விஹார் லாலிகி ஜெய். ராதே கிருஷ்ணா. இந்த வீடியோ எதுக்காக நான் பதிவு பண்ணுறேன்னா, நம்ம வந்து பண்டரிபுரம் போயிருக்கோம், அயோத்தியா போயிருக்கோம். போயிட்டு வந்து அந்த அனுபவங்களை வீடியோவாக போடும்போது எல்லாருமே கேட்குறீங்க, மாமி நீங்கள் போகும்போது சொல்லுங்கள், நாங்களும் உங்களோட சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுனால இப்போ நவம்பரில் நாங்கள் வந்து பிருந்தாவன் போக போகிறோம். அதாவது நம்ம மதுரை பாடசாலை CHAITANYA VITTAL MANDIR அப்படின்ட்டு மதுரை பாடசாலை நடத்துகிற நாராயண் மாமாவும் சங்கர்ஜி அவர்களும் ஏற்பாடு பண்ணுற இந்த பிருந்தாவன் யாத்திரைக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கணும்னு ஒரு ஆசையோடு இந்த வீடியோ பண்ணுறேன். பிருந்தாவன் மகிமை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல கிருஷ்ணர் பிறந்த இடம், ராதை பிறந்த இடம், கிருஷ்ணரும் ராதையும் எல்லா இடத்துலையும் அவளோட திருவடி பட்ட இடம். அந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு நம்ம ராதா கல்யாணம் நடந்த அந்த இடத்துல நம்ம போயிட்டு ராதா கல்யாணம் பண்ணும்போது அந்த அனுபவம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்ன்றத வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த அனுபவத்தை நீங்கள் எல்லாருமும் அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் நான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். நவம்பர் எட்டாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அந்த இடத்துல நாங்கள் இருக்க போகிறோம். பிருந்தாவன் பர்சானா அந்த இடத்துல கிருஷ்ணர் ராதா, அந்த ராதை எப்படி அந்த பிரேம பக்தியோட கிருஷ்ணரை அடைஞ்சாலோ அதே மாதிரி அந்த இடத்துல போனால் நம்மளுக்கும் அந்த ஒரு நிச்சலமான பக்தி, அந்த பிரேம பூர்வமான பக்தி கிடைக்கும்ன்ற ஒரு ஆசையில தான் நம்ம இந்த மாதிரி தீர்த்த யாத்திரைலாம் போகிறோம். சாதாரணமாக எல்லாருமே தீர்த்த யாத்திரை போயின்னு இருக்கோம். நம்ம போகும்போது அந்த இடத்துல அந்த ஆர்கனைசர் கூட்டின்னு போயிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு சேவிச்சுட்டு வந்துருங்கோ, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி போனாலும் நம்மளுக்கு புண்ணியம்தான் கிடைக்கும், அதில் எந்த ஒரு விதமான சந்தேகம் கிடையாது. இருந்தாலுமே இவாளோட போகும்போதும் இவ அந்த இடத்துக்கு உண்டான மகிமை என்ன, அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி பக்தி பண்ணால் அதுக்கு உண்டான பலன் என்ன, அந்த இடத்துக்கு உண்ட விசேஷம் என்ன, அந்த இடத்துல யாரெல்லாம் பெருமாள் எப்படி ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்கான் பக்தாளுக்கு அப்படின்ற ஒரு நம்மளுக்கு அந்த பிரவச்சனத்தோட அந்த சாநித்தியத்தோட நம்ம அங்கே அனுபவிக்க முடியும். அதனால தான் நான் அனுபவிக்க போகிற இந்த ஒரு சந்தோஷமான ஒரு பிரேம பக்தியை நம்ம டிஎம் ஃபேமிலியில் இருக்கிற அத்தனை பேரும் அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு இதில் தான் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கேன். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமும் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பரோட கொடுக்குறேன். அந்த ஃபோனுக்கு பண்ணிவிட்டு இந்த மாதிரி Dhinamum Manamum சேனலில் பார்த்தேன், நான் வந்து உங்களோட கலந்துக்கணும்னு சொன்னேன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்புவா. நீங்களும் இந்த பிருந்தாவன் யாத்திரைக்கு வந்து கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் அந்த அனுபவம் பெற்றுவீங்க. அந்த யமுனா நதி தீர்த்தத்தில் நம்ம ஸ்நானம் பண்ணிவிட்டு, அங்கே ராதா கல்யாணம் பண்ணிவிட்டு, அங்கே பஜனை நாம சங்கீர்த்தனம், ஒரு டோட்டலாகவே இது வந்து இந்த அனுபவம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லோரும் வந்து கலந்துப்பீங்கன்னு பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன். இவா யாத்திரா கூட்டின்னு போகிறது வந்து எந்த இடத்துலையுமே அந்த கமர்ஷியல் டச்சே இருக்காது. ஏன்னா இவா கூட்டின்னு போகிறது முழுக்க முழுக்க அந்த நாம சங்கீர்த்தனா பக்தி பரவணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் அழைச்சின்னு போகிறா. தங்கறதுக்கு நல்லா வசதியோடு தங்கறதுக்கு இடம், ரெண்டு பேருக்கு இல்லைன்னா மூணு பேருக்கு அந்த மாதிரி தான் ரூம் கொடுப்பா. அப்புறம் வந்து மூணு வேளையும் அங்கேயே ஒரு சத்திரம் எடுத்து மூணு வேளையும் நம்மளுக்கு சுட சுட அந்த தளிகை பண்ணி பரிமாறுவா. ஸோ எந்த இடத்துலையுமே இந்த பணத்துக்காக பண்ணுற யாத்திரை இது கிடையாது. இந்த கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம் நிறைய பேர் சொல்லணும், நிறைய பேர் புண்ணியம் அடையணும், நிறைய பேருக்கு இந்த பக்தி வரணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தில் தான் இவா கூட்டின்னு போகிறா. எனக்கு வந்து முழுக்க முழுக்க இவாளோட போகிறது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு இந்த ஒரு யாத்திரை போனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த யாத்திரை எந்த இடத்துலையுமே கமர்ஷியல் கிடையாது, பக்தி பூர்வமாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்தால் திருப்பி திருப்பி இவாளோட தான் போகணும்னு இருக்கும். அதனால தான் நான் இவ்வளோ விளக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த அனுபவம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லோரும் வந்து கலந்துப்பீங்கன்னு பிரார்த்திக்கிறேன். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.